Uh, my name is V.B.P. Palnichami from Bison Valley. I am the I am age of 60 years old. I am having experience with uh, cardamom field for 45 years. I am a uh, botany graduate and had my education in Madras Loyola and a botany in main subject. I have applied sprint and electro, that is 20 ml of electro. அண்ட் ஸ்ப்ரிண்டர் தட் இஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தட் இஸ் ஐ ஐ ஹாவ் எக்ஸ்பீரியன்ஸ் எ வெரி குட் ரிசல்ட் வெரி இந்த காய் செட்டிங்ஸ் அண்ட் காடமும் கேப்சூல் செட்டிங்ஸ் இஸ் வெரி சைனிங் அண்ட் ஆல் வித்வுட் எனி திரிப்ஸ் அண்ட் ஆல் தேங்க்யூ வெரி மச் ரெண்டு பேரும் எனக்கு மாங்காத்தூட்டில் ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்கு அங்கே நாங்கள் வந்து இது வரைக்கும் அஞ்சாவது வருஷமாக கேசிட்டு வேணும் மருந்து வாங்கி அரைச்சிட்டுருக்கேன் அவங்க சொல்கிற அடிக்கிறது பார்க்கும்போது எல்லாம் சரியாக இருந்துச்சு நான் இண்டோஃபில் கம்பெனியோட கொய்னல் பாசி ஏஜென்ட் ப்ளஸ்ஸு அந்த மாதிரி மருந்துகள் வாங்கிட்டு நான் யூஸ் இருக்கேன் ஆனால் இப்போ அது பக்கத்தில் ஒரு ஏக்கர் எடுத்துருக்கோம் அதில் வந்து காய்ப்பு சொரியும் நல்ல புழு இது இருந்துச்சு அப்போ அவங்க ஃபீல்ட் ஆஃப்சர் வந்து கூப்பிட்டு காமிக்கிற போது அவங்க வந்து இண்டோஃபில் கம்பெனியோட புதிய அலெக்ஸாங்கிற மருந்து வந்திருக்கு அதில் வந்து ஐம்பது மில்லி மருந்து இருக்குது அதில் வந்து அறநூறு லிட்டரு தண்ணிக்கு கலக்கலாம்னு சொன்னாங்க இப்போ இரநூறு லிட்டருக்கு பத பதினஞ்சு மில்லி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதை வாங்கி அடித்து பார்த்தேன் பதினஞ்சு நாள்லேயே நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிச்சு காய்க்கு இப்போ அந்த சொறிக்கும் புளித்தொல்லையும் அதுவும் இல்லை காய் இப்போ சைனிங்காக இருக்குது உண்மையிலே இது நல்லா யூஸ் பண்ணது நல்ல ஒரு இதாக இருக்குது മരുന്ന് യൂസ് നല്ല എനിക്ക് പ്രയോജനമായിട്ട് താങ്ക് യു എൻ്റെ പേര് ജെയിംസ് കോയിപ്പുറം ഞാൻ ഈട്ടിത്തോപ്പിലാണ് എനിക്കൊരു നാലരേക്കർ സ്ഥലമുണ്ട് ഞാൻ ഈ കഴിഞ്ഞ പ്രാവശ്യം ഉപയോഗിച്ചത് ഈ അലക്ട്രോ എന്ന് പറഞ്ഞ മരുന്നാണ് ഇത് നല്ല ചൊറിക്കും നല്ല കൺട്രോൾ ആയിട്ടുണ്ട് നല്ല നല്ല നല്ലൊരു പ്രോ പ്രൊഡക്റ്റാണ് തണ്ടുതരപ്പനും തണ്ടുവരപ്പൻ എല്ലാം നല്ല തണ്ടുവരപ്പൻ ചൊറിയെല്ലാം കൺട്രോൾ ആയിട്ടുണ്ട് സ്ഥലമൊക്കെ ക്ലിയർ ആകുന്നുണ്ട് എല്ലാം നല്ല രീതിയിൽ നമ്മൾ വീണ്ടും ഉപയോഗിക്കാൻ തീരുമാനിച്ചിരിക്കുകയാണ് ഓക്കെ താങ്ക് യു ഞാൻ എൻ്റെ പേര് പവൻ ഞാൻ എട്ടാറാണ് താമസിക്കുന്നത് എനിക്കൊരു അഞ്ചേക്കർ തോട്ടമുണ്ട് പേരോട്ടം അവിടെ ഞാൻ കഴിഞ്ഞ പ്രാവശ്യം ഉപയോഗിച്ച അലക്ടോയാണ് നല്ല റിസൾട്ട്